வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு அனூர வெளியிட்ட அறிவிப்பு. எரிபொருளுக்கான வரியை நீக்க முடியாத வலுசக்தி அமைச்சர். புறக்கோட்டையில் பேருந்து மோதி ஒருவர் படுகாயம். இட்ரம்பின் தீர்மானத்தால் தங்க விலையில் ஏற்பட்ட திடீர் சரிவு. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் அரசு சேவைக்கு புதியவர்களை உள்ளீர்ப்பது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி அரசு சேவைக்கு 62,000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெறும் 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கும் பொறுப்புள்ள இளைஞர் தலைமைத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். இளைஞர்களை அரசியல் கைப்பாவைகளாக மாற்றாமல் நாட்டின் எதிர்காலத்தை வழிநடத்தும் தலைவர்களாக உருவாக்குவதே இதுவரையிலான மாநாட்டின் இலக்காக இருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதேவேளை பொது சேவையில் உள்ள அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி முன்னர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருளுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரியை நீக்குவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தினால் பெறப்பட்ட கடனை முழுமையாக மீள செலுத்தும் வரை அதற்கான சாத்தியமில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குறித்த கடன் தொகையில் தற்போது ஒரு பகுதி மாத்திரமே செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வரிச்சலுகை வழங்கினால் அரசாங்கத்தினால் குறித்த கடனை செலுத்த முடியாது என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பேருந்து விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 145ஆம் இலக்க பேருந்து மார்க்கத்தில் புறக்கோட்டை பழைய மீன் சந்தைக்கு அருகில் உள்ள பேருந்து நிறுத்தத்தின் மீது தனியார் பேருந்து ஒன்று மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. பேருந்து ஓட்டுநர் நித்திரை கலக்கத்தில் இருந்ததால் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என காவல்துறை சந்தேகிக்கின்றனர். சம்பவத்தில் காயமடைந்தவர் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த ஒருவர் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தங்கத்திற்கு வரி விலக்கு அளிக்கப்படும் என்று தெரிவித்ததை அடுத்து இந்த சரிவு ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் சுவிட்சர்லாந்து மற்றும் பிற வர்த்தக சுத்திகரிப்பு மையங்களிலிருந்து அனுப்பப்பட்ட தங்கத்தின் விலைகள் கடந்த வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிப்பை பதிவு செய்திருந்தன. எனினும் 1 கிலோ மற்றும் 100 அவுன்ஸ் தங்க கட்டிகளை அமெரிக்கா வரிகளுக்கு உட்பட்ட சுங்க குறியீட்டின் கீழ் வகைப்படுத்தும் என்ற காரணத்தினால் இந்த அதிகரிப்பை பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.